சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடல்நிலையினர், அடுத்த பணியாற்றுவோர், வாடிக்கையாளர் ஆகியோருக்கு இந்த நலங்களை நல்கிய இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சதீஷின் அம்மா, தமிழ்துறை பேராசிரியர் வெள்ளிங்கிரி, சந்தியாவின் தோழன் ராகுல் கிருஷ்ணன், சத்யாவின் அண்ணன் சக்திவேல், சௌமியாவின் அக்கா மகன் பிரதீங்கரன், பஜ்ஜனா போவிகிலாவின் தங்கை அஜீலா, பிகாம் PA சிவசங்கரின் அண்ணன் ஆகியோரும் மணநாள் காணும் கோவை அஸ்வின்குமார் ஸ்ருதி நிவேதா இணையர், கோவை கார்த்திகேயன் சண்முகப்பிரியா இணையர், இலக்கியவியல் சந்தியாவின் சித்தப்பா சித்தி இணையர், இலக்கியவியல் முத்துலட்சுமியின் அத்தை மாமா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான விரவாநெறினன் மேலை சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மையன்பற் புலவர்கள் வானுளவும் முகிழ்வாளி குருப்பேரானந்த அருட்சாந்த லிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழிய வேது. சிற்றம்பலம்.